தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மே 18 அன்று அண்ணன் சீமான் செய்ய போய நிகழ்வு தமிழகம் முழுவதும் கொண்டாட போகிற அந்த முக்கியமான ஒரு திட்டத்தை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் மே 18 அனுசரிக்க மறந்தது கிடையாது. அதற்கு அவர்கள் எடுக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது படிப்படியாக உயர்ந்து இப்போ ஒரு மிகப்பெரிய அளவுக்கு, எந்த அளவுக்கு அப்படின்னா, எப்படி மே 18 அன்று தமிழினம் மொத்தம் இழந்து நம்மால் எதுவுமே செய்ய முடியலே அப்படின்னு கதறி கொண்டிருந்த நேரத்தில் மானாட மயிலாட அப்படிங்கிற ஷோவை போட்டு தமிழ் மக்களை அனைவரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேளிக்கை விஷயத்தில் மாற்றி விட்டு இதை ஏதோ பெரிய விடயமாக கொண்டு வந்துவிட்டு அங்கே ஒரு இன அழிப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறதே இங்கே இருக்கக்கூடிய சக தமிழர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொண்டு, அதே நேரத்தில் இப்போ நம்ம செம்மொழி அப்படிங்கிற ஒரு மாநாடு நடத்துவோம்னு சொல்லிட்டு கோவையில் கொடிசியா திடலில் செய்த அதே இடத்தில் இந்த வருடம் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா மே 18க்கான அந்த நிகழ்வை அனுசரிக்க இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாயால் சொல்லிட்டு போக முடியாது. காரணம் என்னென்னா, இப்போ இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து உறுதுணையாக தமிழ் தேசியத்திற்கு எவ்வளவு வேணால் பேசலாம். ஆனால் இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இங்கே வெறும் அந்த ஜோல்னா பை அளவுக்கு மட்டும் இருந்த காலகட்டம். தொடர்ச்சியாக பேசப்போனால் ஒரு சீட்டு கூட அந்த அளவுக்கு கிடைக்கப்பெறாத ஒரு தமிழ் தேசியமாக இருந்தது. 234 சீட்டும் எனக்கு தான், 40 தொகுதியும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றமோ பாராளுமன்றமோ எதுவாக இருந்தாலும் இது தமிழர்களுக்கானதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் தனித்து நின்று, யாரிடமும் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று ஒரு அளப்பெரிய சாதனை படைத்திருக்காங்கன்னா அது மிகையாகாது. அந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு இது. அனைவராலும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஏற்றுக்கொள்ள உண்மையிலே ஒரு மனிதத்தன்மை உள்ளவங்க யாராக இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு மிக முக்கியமான விஷயம் பல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் குருதிக்கொடை பாசறை. ஸோ குருதிக்கொடை பாசறை வந்து இப்போ அடுத்த கட்ட முடிவாக வந்து அவசர ஊர்தி ஒன்று தயார் செய்திருக்காங்க. இது ஒரு காப்பீட்டு திட்டம் போல் அந்த கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மே 18 இன எழுச்சி நாளில் தொடங்க இருக்கார். இந்த நிகழ்வு வந்து தற்போது வெளிவந்திருக்கு. இந்த செய்தி கேட்டதுலேருந்தே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய அனைத்து முன்னெடுப்பும் நிச்சயம் மக்களுக்கானதாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மாற்று கட்சியினருக்கும் இது வந்து மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்கிறது தான் இதில் சிறப்பான ஒரு விஷயம். ஆனால் சீமான் அவர்கள் முன்னெடுத்துள்ள இந்த முக்கிய நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.